வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். மத்தேயு 17ஆம் அதிகாரத்திலும் மார்க்கு 9ஆம் அதிகாரத்திலும் இயேசு கிறிஸ்துவின் மறுரூப மலையின் அனுபவத்தையும் வலிப்பு நோயால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒருவனை இயேசுவின் சீஷர்கள் சுகமாக்க முடியாமல் பிறகு இயேசு அவனை சுகமாக்கின சம்பவத்தையும் பார்க்கிறோம். ஏற்கனவே இயேசு தம் சீஷர்களுக்கு அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அதிகாரம் கொடுத்திருந்தார். ஆனாலும் அவர்களால் இந்த நேரத்தில் அந்த மனிதனை குணமாக்க முடியவில்லை. சீஷர்கள் தோற்று போனாலும் இயேசுவின் மேல் அந்த தகப்பன் விசுவாசம் வைத்திருந்தார். இன்று சில சபைகள் அனல் இல்லாமல் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து மாறாதவர், நன்மைகள் செய்கிறவர் என நம்புவோம். பிறகு சீஷர்கள் இயேசுவிடம் தனியாக வந்து ஏன் எங்களால் கூடாமல் போயிற்று என கேட்கிறார்கள். இதை போல நமக்கு சில பிரச்சனைகளோ தோல்விகளோ வரும்போது இயேசுவிடம் தனியாக மனம் விட்டு பேசும் பழக்கம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? இயேசு அப்பொழுது தம் சீஷர்களிடம் கூறிய வார்த்தைகள் என்ன சத்தியங்களை நமக்கு உணர்த்துகின்றன? மூன்று உண்மைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, கடவுளிடத்தில் முழுமையான விசுவாசம் வைக்க வேண்டும். மலையை பார்த்து அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என இயேசு கூறுகிறார். இயேசுவின் வார்த்தைகளை அப்படியே மேலோட்டமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. யூத வழக்கத்தின்படி மலை பெயருதல் என்ற பதம் வழக்கமாக துன்பங்கள் நீங்கும் என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தும் வார்த்தையாகும். அவனுடைய குணமாக்குதல் இயேசுவின் வலிமையை மட்டும் பொறுத்தது அல்ல. இயேசுவின் வல்லமை எப்பொழுதும் போதுமானது. சீஷர்களும் அந்த தகப்பனும் இயேசுவின் மேல் வைக்கும் விசுவாசத்தையும் பொறுத்தது. ஆண்டவர் நாம் முழுமையாக சந்தேகப்படாமல் நம்ப வேண்டும் என எதிர்பார்க்கின்றார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என இயேசு கூறுகிறார். என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என கண்ணீரோடு அவன் கூறுகிறான். ஒவ்வொரு கிறிஸ்தவனின் கதறுதலும் இதுவாக இப்படியாக இருக்க வேண்டும். நம் விசுவாசத்தில் கொஞ்சம் அவிசுவாசமும் சந்தேகமும் கலந்து காணப்படுகிறதா?
முதலாவது இந்த நிகழ்வு நாம் ஆண்டவர் மேல் முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும் என கற்றுக் கொடுக்கின்றது. அன்பானவர்களே, தொடர்ந்து ஆண்டவரை முழுமையாய் நம்புவோம். இயேசு நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நாளையும் இந்த சம்பவத்தை தியானிக்கலாம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.